இப்போ நம்ம அஹ், காவேரி பண்ணையோட த நம்ம அஹ், தாயார் வந்துட்டு அஹ், நமக்கு அவுல் பண்ணி கொடுத்தாங்க. இதில் வந்து இந்த நம்மளோட என்ன நார்த்தங்காய் நார்த்தங்காய் போட்டு அவுல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு அம்மா சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது எப்படிம்மா பண்ணீங்க?
இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, நம்ம அவல் ரெடிமேடாக கடையில் கிடைக்கும்ல, அதை வாங்கி கெட்டி அவல் வாங்கி அதை ஒரு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் நனைச்சி நல்லா அலசி காய அலசி எடுத்துட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த நார்த்தம் பழத்தை வந்து நம்ம லெமன் புளிகிற மாதிரி ஜூஸரில் வச்சு புழிஞ்சு லெமன் தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுந்தம் பருப்பு, இந்த வரமிளகா இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து நல்லா சூடாகவும் அந்த ஊற வச்ச அவலை வந்து நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் அந்த லெமனில் அப்படியே கிளறி தேங்காய் பூ போட்டு சர்வ் பண்ணிட வேண்டியது அவ்வளோதான்.
சரிங்கம்மா. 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 கொடுத்துட்றதா, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் என்னம்மா.
ஆமாம், இது வந்து சாப்பாடு வடித்து செஞ்சு செய்கிறதுக்கு லேட் ஆகும்.
சூப்பர்மா, சூப்பர்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணுன்னா செஞ்சு, ஆமாம், செஞ்சு கொடுத்துடலாம்.
லேட் ஆகும், செஞ்சு கொடுத்துடலாம். ஆர்கானிக்காக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். சரிங்கம்மா, சரிங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா.
இப்போ ம் இப்போ வந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா இதுலேயே இனிப்பு பண்ணலாம்.
ஸ்நாக்ஸ் வேணும்னா பண்ணலாம். ம் நான் இனிப்பு சாப்பிட்ருக்கேன், ஆனால் காரம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து புளிப்பு.
இது வந்து கா இது காரமும் ச செய்யலாம்.
ம் ம் சரி, சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
சரி, அதனால.